அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது மன உடம்பை பேணும் முறை என்ற தலைப்பில் அதை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவன் விழிப்பு நிலையில் ஒன்றை நினைக்கும் போது அந்த எண்ணம் அதற்காக அதற்கேற்றவாறு சலனத்தை அவனுடைய மன உடம்பில் உண்டு பண்ணும். அந்த சலனத்தை அந்த சலனங்களை இச்சை உடம்பிற்கு தாவி அங்கு சலனங்களை உண் உண்டு பண்ணி அவை பிராண உடம்பை தாக்கி அசைக்க அவை அன்ன உடம்பில் மூளையை தாக்கிய பின்னரே அது நமக்கு எண்ணமாக உருவாகிறது. அந்த விதமாக முள்ளொன்று காலில் தைக்குமானால் அது நரம்புகள் வழியாக சலனங்களாக மூளைக்கு செல்ல அங்கிலிருந்து பிராண உடம்பிற்கும் அதன் மூலம் இச்சை உடம்பிற்கும் அங்கிருந்து மன உடம்பிற்கும் அச்சலனங்கள் சென்ற பின்னரே முள்குத்திய அறிவும் அறிவும் ஆதலாக வரும் வலியும் நமக்கு புலப்படும். இத்தொடர்ச்சி மனவேகத்தில் நடைபெறுவதால் எல்லாம் ஒரே நேரத்தில் நடைபெறுவதாக நமக்கு புலப்படும். இந்த விஷயங்கள் எல்லாம் மேநாட்டு மேதையர் நன்கு ஆராய்ந்து வருவதால் அங்கு ஆரம்ப கல்வி மாத்திரமல்ல சாதாரண மக்களுக்கு உண்மையை அறிவுறுத்துகின்றனர். இந்த உடம்புகளுள் ஏதாவது ஒன்று சீர்கேட்டு போயிருந்தால் மேற்சொன்ன தொடர்ச்சி நீங்கி அம்மனிதன் பிராந்தன், கோட்டிக்காரன் அல்லது குறைபாடுள்ளவன் ஆகிறான். இணைக்கும் கம்பி அறுந்து போனால் இரண்டு ஊர்களுக்கிடையே தந்தி பேச முடியாது போலவாம் இந்த இயற்கை நிகழ்ச்சி. பிணத்தை அறுத்தாலும் பொசுக்கினாலும் அந்த வலி தோன்றாத காரணம் இறக்கும்போது ஏற்படும் தொடர்ச்சியை நீக்கமே. உடம்புகளில் சீரை பொறுத்தே மனிதனுடைய தன்மையும் இன்ப துன்பங்களும் அமையும். மேற்கூறிய உண்மைகளை அறிந்த பின் ஸ்தூல சூக்கும உடம்புகள் யாவற்றிலும் தக்க முறையில் பேண வேண்டும் என்பது ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாத கடமை என்பது எடுத்து சொல்ல வேண்டியதில்லை. அன்ன பிராண உடம்புகளைப் போலவே மன உடம்பை பேணும் முறைகளையும் அழுக்கை அகற்றல், ஆகாரம் ஊற்றல் என்று இரண்டாக பிரிக்கலாம். ஆனால் மன உடம்பு ஸ்தூல உடம்பைப் போல ஓய்வெடுப்பதில்லை, அலுப்படைவதில்லை. ஓயாமல் அழுக்காமல் அலுப்படையாமல் ஒன்றோடு ஒன்று எண்ணிக்கொண்டே இருக்கும். அது எல்லோருக்கும் அனுபவத்தில் காணக்கூடியது. ஆனால் அழுக்காகிய தீய எண்ணங்கள் அதி அதினின்று அகற்றுவதனால் ந உடனே நல்ல எண்ணங்கள் அங்கு புகுத்தாவிட்டால் அது திரும்பவும் வேறொரு தீய எண்ணங்களையே நாடி நிற்கும். கிறிஸ்துநாதர் ஒருவரிடமிருந்து ஒரு பேயை விரட்டினாராம். ஆனால் உடனே ஒன்பது பேய்கள் அங்கு அங்கு வந்து குடியேறினவாம். வேத புஸ்தகத்திலுள்ள இந்த வரலாறு மேற் சொன்ன உண்மையை விளக்குவது. அதாவது தீய நினைவுகள் நீக்குவதிலும் நல்ல எண்ணங்களை பயிரிடுவதிலும் ஏக காலத்தில் நடைபெறல் வேண்டும். தீய எண்ணங்களை நீக்குவதற்கும் நல்ல எண்ணங்களை பழக்குவதற்கும் ஒரு முக்கியமான வழியாகும். நாம் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கும்போது திடீரென்று அதை நிறுத்திவிட்டு நம் மனதில் என்ன நிகழ்கிறது என்று கவன் கவனிப்போமானால் நம் நினைவுகள் பெரும்பாலும் அவ்வேலையுடன் சம்பந்தப்பட்ட மற்றவையாகவே காணப்படும். மேற்சொன்ன மேலும் சற்று கவனிக்காமல் போனால் நம்மை அறியாமலே பல பல எண்ணங்கள் உள்ளே வந்து நொடிப்பொழுதில் வெளியே செல்வதும், ஒரு சில ஒரு சில சற்று கூடுதலாக மனதை நிலைப்பதும் விளங்கும். இவற்றுள் பல ஒரு காரியமில்லாத வீண் நினைவுகளாக இருக்கும். மற்றும் பல மண், பெண், பொன் சம்பந்தப்பட்டவையாய் காம, குரோத, லோப, மோக, சுயநல எண்ணங்களாக இருக்கும். அவற்றில் நீடித்து நிற்கும் சில நம்மிடம் நிலையாவிருக்கும் இச்சைகளையொட்டி இருக்கும். மற்றபடி தன்னலமற்ற பிறர் நல எண்ணங்களை என்று சொல்லக்கூடிய மிக மிக அபூர்வமாக காணப்படும். அநேகமாக இல்லாமலே இருக்கும். மன உடம்பு வேலை செய்யும் விதிகளை கற்றறிந்தவர் மேற்சொன்ன நிலையை அறியும் போது தன் மனதின் தன் சுயதீனத்திலில்லை என்பதை அறிவர். எங்கிருந்தோ வருவது போன்ற எண்ணங்கள், பிறர் மனதிலிருந்து வெ வெளிவரும் எண்ணங்கள் அவற்றின் உருவங்கள் அலைகள் என்பதை உணர்வர். நம் முந்தைய நினைவு நினைவுகளும் நம்மை சுற்றி நின்று மாறி மாறி நம்மை தாக்குவதை அறிவோம். அவை யாவும் நம்முடைய தகவலெண்ணில் உள்ளே புகுந்து வெளியே செல்வதும் நம் மனதின் இயற்கை. அவற்றின் ஒத்து அவற்றை பேன் அவற்றை காந்தம் போல் இழுப்பதா அது ஏற்படும்.
என்ன?
இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.